இதன் பொருட்டு சிறார்களாகிய நாம் பெருமை அடைகின்றோம்.
கம்மத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
விபத்துக்குள்ளான ஹேஷான் புத்தா படகிலிருந்து மீட்கப்பட்ட ஐந்து மீனவர்களும் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சுங்கத்தின் வருமானம் இரண்டு டிரில்லியனை அண்மித்தது. முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் முதல் நாள் சுற்றி வளைப்பில் இரண்டு கிலோ நானூற்றி இருபத்தி இரண்டு கிராம் ஐஸ் போதைப்பொருள் மீட்பு. திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் இருபது பேரின் சொத்துக்கள் தொடர்பான நிதி புலனாய்வு அறிக்கை கோர நடவடிக்கை. போர் நிறுத்தத்தை நீடிக்க பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இணக்கம்.
இனி விரிவான செய்திகள். இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தேவேந்திரன் முனை துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்று விபத்துக்குள்ளான கேஷான் புத்தா ஒன்று எனப்படும் நீண்ட நாள் படகிலிருந்து மீட்கப்பட்ட நான்கு மீனவர்கள் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டனர். கடற்படையின் சிந்துரல கப்பல் மூலம் அவர்கள் அழைத்து வரப்பட்டனர்.
கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தோராம் திகதி தேவேந்திரமுனை துறைமுகத்திலிருந்து கேஷான் புத்தா எனப்படும் மீன்பிடி படகு ஆறு மீனவர்களுடன் கடலுக்கு சென்றது. குறித்த படகு மாலைத்தீவிற்கு அருகில் சர்வதேச கடற்பரப்பில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நீரியல் வள திணைக்களம் தெரிவித்தது. அதிலிருந்த மீனவர்கள் இந்தோனேஷியா கடல் எல்லை வரை அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். படகு விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் மீனவர் ஒருவர் காணாமற் போனதாக கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். மற்றும் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அவரின் சடலத்தை கடலில் கைவிட்டதாக மீட்கப்பட்ட மீனவர்கள் தெரிவித்ததாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் முன்னூற்று ஐம்பது கடல் மைல்கள் தொலைவில் படகு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மீட்கப்பட்ட மீனவர்கள் நால்வரும் கடற்படையினரிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டதுடன் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டனர்.
මුලින්ම ඉන්දුනීසියානු ධීවර යාත්‍රාවක් මගින් තමයි බේරගෙන තියෙන්නේ. ඊට පස්සේ
முதலில் இந்தோனேஷிய மீன்பிடி படகு மூலம்தான் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர்.
ලැබෙන්නේ. ඒ ලැබුමත් සමගම කොළඹ නාවික හමුදා මූලස්ථානයේ ස්ථාපිත කරලා තියෙන සාගරික මුදවා ගැනීම සම්බන්ධීකරණ මධ්‍යස්ථානය මගින් ඉතා කාර්යක්ෂමව මුදවා ගැනීම සම්බන්ධ කරණය කළා.
அவர்களின் மூலம்தான் இலங்கைக்கு தகவல் கிடைத்தது. தகவல் பெறப்பட்டதும் கொழும்பு கடற்கரை தலைமையகத்தில் நிறுவப்பட்டுள்ள கடற்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மத்திய நிலையத்தின் மூலம் வெற்றிகரமாக இந்த மீட்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அது தொடர்பில் அருகில் இருந்த கப்பல் ஒன்றுக்கு தகவல் வழங்கப்பட்டது.
ඒ ආසන්නයේ යාත්‍රා කරන යෞ
குறித்த கப்பல் இந்தோனேஷியா கடல் எல்லைக்கு சென்று மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்தோனேஷியா மீன்பிடி படகின் மூலம் அவர்களை மீட்டு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வந்துள்ளோம்.
යථා තත්ත්වයට පත් කර ගැනීමට අවස්ථා අවස්ථාව සැලසුණා.
போஷித நிமாந்த, சாணக்க அமில, ஓஷான் மதுஷாங்க மற்றும் தம்மிக லக்மால் ஆகிய மீனவர்களை மீட்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மருத்துவ சிகிச்சைகளுக்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் இருபது குற்றவாளிகளின் சொத்துக்கள் தொடர்பில் நிதி புலனாய்வு அறிக்கை கோரப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
குறித்த அறிக்கையின் அடிப்படையில் அவர்களின் சொத்துக்கள் தொடர்பில் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பல்வேறு பாதாள உலக நடவடிக்கைகளில் இருந்து ஈட்டப்பட்ட பணத்தை பயன்படுத்தி பல்வேறு வியாபாரம், அதேபோன்று காணிகள் மற்றும் கட்டடங்களை கொள்வனவு செய்தமை உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து இதுவரையில் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளன. நிதி புலனாய்வு அறிக்கையூடாக குறித்த அனைத்து தகவல்களையும் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
முழு நாடும் ஒன்றாக போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான தேசிய செயற்பாட்டின் முதல் நாள் சுற்றிவளைப்புகளில் இரண்டு கிலோகிராமுக்கும் அதிக ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. நேற்று நண்பகல் பனிரெண்டு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதிக்குள் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய நாடளாவிய ரீதியில் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் கண்காணிப்பின் கீழ் சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் அடிப்படையில் ஹெரோயின் கடத்தல்காரர்களை தேடி முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஐஸ் போதைப்பொருளை கைப்பற்றுவதற்காக முன்னூற்றி முப்பது சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது வத்தலை பகுதியின் இரண்டு இடங்களில் ஒரு கிலோகிராம் நானூற்றி எண்பது கிராம் மற்றும் எழுநூற்றி தொன்னூற்றி ஏழு கிராம் ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கஞ்சா தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது தொன்னூற்றி ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று கஞ்சா செடிகள் அளிக்கப்பட்டுள்ளன. சுற்றிவளைப்பின் போது போதைப்பொருளுக்கு அடிமையான பத்து பேர் புனர்வாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்று வருகின்றது. சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெறும் கலந்துரையாடலுக்காக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவும் அழைக்கப்பட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா உள்ளிட்ட எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்தது. எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை பெற்றுத் தருவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் ஒன்றை வழங்குமாறு பிரதம கொறடா கயந்த கருணாதிலக இதற்கு முன்னர் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைய இந்த கலந்துரையாடல் போலீஸ் மா அதிபரின் பங்கு பெற்றதுடன் நடைபெறுவதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்தது. எவ்வாறாயினும் ஆளுங்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் எந்த ஒரு உறுப்பினரும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை.
இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக தெரிவித்து கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர் நெவில் வன்னியாராய்ச்சியை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகமக இன்று உத்தரவிட்டார். அதற்கமைய சந்தேக நபர் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்த கொழும்பு பிரதம நீதவான் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார். கடந்த இரண்டாம் தேதி வாக்குமூலம் வழங்குவதற்காக சந்தேக நபர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையான சந்தர்ப்பத்தில் விசாரணை அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டதுடன் அதன் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். நாட்டின் சனத்தொகை வளர்ச்சி வேகம் குறைவடைந்துள்ளது. நேற்று வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குடிசன தொகை மதிப்பு அறிக்கைக்கு அமைய நாட்டின் சராசரி சனத்தொகை வளர்ச்சி வீதம் பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதமாக பதிவாகியுள்ளது. இந்த வீதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கான குடிசன தொகை மதிப்புக்கு அமைய பூஜ்ஜியம் தசம் ஏழு வீதமாக காணப்பட்டது.
இலங்கையின் சனத்தொகை குறைந்த வேகத்திலேனும் வளர்ச்சி அடைந்திருப்பது இதன் மூலம் தெளிவாகியுள்ளதாக தொகை மதிப்பு புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. குடிசனம் தொகை மதிப்பு அறிக்கைக்கு அமைய நாட்டின் சனத்தொகை பதினான்கு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஒன்றினால் உயர்வடைந்துள்ளது. இவர்களில் ஐம்பத்தி ஒன்று தசம் ஏழு வீதமானோர் பெண்கள் என்பதுடன் ஆண்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு தசம் மூன்று வீதமாக காணப்படுகின்றது. நாட்டின் பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறார்களின் சனத்தொகை இருபத்தைந்து தசம் இரண்டிலிருந்து இருபது தசம் ஏழு வீதம் வரை நான்கு தசம் ஐந்து வீதத்தால் குறைவடைந்துள்ளது. அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் எண்ணிக்கை பனிரெண்டு தசம் ஆறு வீதம் வரை அதிகரித்துள்ளது. இதற்கமைய நான்கு தசம் ஏழு வீதத்தால் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பதினைந்து வயதுக்கும் அறுபத்தி நான்கு வயதுக்கும் இடைப்பட்ட சனத்தொகை மொத்த சனத்தொகையின் அறுபத்தி ஆறு தசம் ஏழு வீதமாகும். நாட்டில் தங்கி இருப்போர் வீதம் நாற்பத்தி ஒன்பது தசம் எட்டு வீதமாக அதிகரித்துள்ளது. பதினைந்து வயதுக்கும் குறைந்த மற்றும் அறுபத்தைந்து மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுகளை உடைய மக்கள் தங்கியிருப்போராக கருதப்படுகின்றனர். இதனிடையே குடிசன தொகை மதிப்பு அறிக்கைக்கு அமைய நாட்டின் சிங்கள மக்கள் சனத்தொகை எழுபத்து நான்கு தசம் ஒரு வீதமாகும். பன்னிரண்டு தசம் மூன்று வீதமானோர் இலங்கை தமிழராகவும், பத்து தசம் ஐந்து வீதமானோர் இலங்கை முஸ்லிம்களாகவும், இரண்டு தசம் எட்டு வீதமானோர் இந்திய தமிழர் அல்லது மலையக தமிழர்களாக பதிவாகியுள்ளனர். குடிசன தொகை மதிப்பு அறிக்கைக்கு அமைய வசிப்பிடமற்ற திறந்த வெளியில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்று ஆகும்.
இலங்கை சுங்கத்தின் வருமானம் இரண்டு டிரில்லியன் ரூபாவை எட்டியுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வருமான இலக்கான இரண்டு தசம் ஒன்று ஒன்று ஐந்து டிரில்லியன் ரூபாவை இலங்கை சுங்கம் வெற்றிகரமாக அடைந்து வருவதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் வரி வருமானம் சேகரிக்கும் திணைக்களத்தினால் வரலாற்றில் வருடத்தில் சேகரிக்கப்பட்ட அதிகூடிய வருமானம் இது என சுங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கத்தால் சேகரிக்கப்பட்ட வருமானத்தில் மோட்டார் வாகனங்கள் மூலம் பெறப்பட்ட அறுநூற்று முப்பது பில்லியன் ரூபாவும் இதில் அடங்குகின்றது. இந்த வருட இறுதிக்குள் வருமான இலக்கை விட அதிகமாக முன்னூறு பில்லியன் ரூபாவை பெற முடியும் என சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மகவெல பருதல் புல கடற்பரப்பில் வீடு இடைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புத்தளம் மகவெவ பருதல் புல கடற்பரப்பில் சந்தேகத்துக்கிடமான படகுகள் பயணிப்பதாக கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது பீடி இலைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பீடி இலைகளை கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டு படகுகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் இலங்கை கடற்படையும் இணைந்திருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வாக்காளர் டாப்பு இன்று சான்றுபடுத்தப்பட உள்ளது. W W dot election dot G O V dot L K என்ற வலைதளத்தின் மூலம் வாக்காளர் டாப்பில் தங்களது பெயர் உள்வாங்கப்பட்டுள்ளதா என்பதை பார்வையிட முடியும் என தேர்தல் ஆணையர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
ඉදිරියේදී
எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள எந்தவொரு தேர்தலிலும் புதிய திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு புதிய வாக்காளர் டாப்பு சான்றுபடுத்தப்படும் கால வரையறைக்குள் நடைபெறும் எந்தவொரு தேர்தலிலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பையே தேர்தல் வாக்காளர் டாப்பாக பயன்படுத்த வேண்டும். புதிய வாக்காளர் டாப்பு சான்றுபடுத்தப்பட்டதன் பின்னர் குறித்த வாக்காளர் டாப்பு எங்களது வலைதள பக்கத்தில் பதிவு செய்யப்படும். அதேபோன்று அதன் பின்னர் அது தொடர்பிலான அனைத்து நடவடிக்கைகள் குறித்தும் கிராம உத்தியோகஸ்தர்களுக்கு தெளிவுபடுத்தப்படுவதுடன் டாப்பு தொடர்பிலான பிரிண்ட் அவுட்ஸ் வழங்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்காக இரண்டு வாரங்கள் செல்லும்.
කාලයක් ගත වෙනවා.
ருகுணு பல்கலைக்கழக மாணவர்களின் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் காயமடைந்த மாணவர்கள் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றிரவு ஏழு மணி அளவில் முகாமைத்துவ பீடத்தின் மாணவர்கள் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மோதலில் வெளியக தரப்பினரும் தொடர்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோதல் தொடர்பில் மாத்தறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த காலப்பகுதியில் வீடமைப்பு உதவி செயற்திட்டங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் குறித்து இன்று முதல் மாவட்ட மட்டத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக வீடமைப்பு மற்றும் நிர்மாணிப்பு அமைச்சர் டாக்டர் சுனில் ரணசிங்க தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்டத்தில் வீடமைப்பு திட்டங்களில் இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் குறித்து இன்று ஆராயப்பட உள்ளதாக அவர் கூறினார். இது தொடர்பான கலந்துரையாடல் வீடமைப்பு அதிகார சபையின் அனுராதபுர அலுவலகத்தில் இன்று நடைபெறவுள்ளது.
வீடொன்றுக்கு தலா ஆறு லட்சம் ரூபாய் வீட்டு உதவித்தொகை வழங்கப்பட வேண்டியுள்ள போதிலும் சிலருக்கு அந்த கடன் தொகை முறையாக வழங்கப்படவில்லை என அமைச்சர் கூறினார். மேலும் வீட்டு உதவித்தொகை வழங்கப்படும் போது தகுதியற்றவர்களுக்கு அந்த உதவித்தொகை ஒதுக்கீடு செய்வது குறித்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறித்த காலப்பகுதியில் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையில் இதற்கு பொறுப்பாக இருந்த அதிகாரிகளிடம் இந்த விடயம் குறித்து விசாரணை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். சில வீடமைப்பு திட்டங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பிரதேசங்கள் தொடர்பிலும் சிக்கல்கள் எழுந்துள்ளதாக அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். இந்த வீட்டு உதவி திட்டங்களை முறையாக செயற்படுத்தாமையினால் உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சோழம் பேரரசை கட்டியெழுப்பிய சக்கரவர்த்தி ராஜராஜ சோழனின் ஆயிரத்தி நாற்பதாவது சதய விழா இன்று ஆரம்பமானது.
கடற்படை, நிர்வாகம், கட்டடக்கலை ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய மாமன்னன் ராஜராஜ சோழனுக்கு ஐப்பசி மாத சதய நட்சத்திர தினத்தன்று சதய விழாவை இரண்டு நாட்கள் கொண்டாடுவது வழக்கம். இந்த நிலையில் ராஜராஜ சோழ மன்னன் திருவவதாரம் செய்த ஆயிரத்து நாற்பதாவது ஐப்பசி சதய திருநாள் அரச விழாவாக நாளை கொண்டாடப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு தஞ்சாவூர் அரண்மனையில் இருந்து சதய விழா ஊர்வலம் இன்று ஆரம்பமானது. பறையாட்டம், கரகாட்டம், சிறுவர்களின் ஒயிலாட்டம், காளையாட்டம், கும்மி நடனம், பொய்க்கால் குதிரை உள்ளிட்ட பாரம்பரிய நடனங்களுடன் ஊர்வலம் தஞ்சை அரண்மனையிலிருந்து பெரிய கோயிலை நோக்கி புறப்பட்டது.
Shakti Lunchtime News.
பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோடுக்கு மாறுங்கள்.
போர் நிறுத்தத்தை தொடர்ந்தும் நீடிப்பதற்கு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இணக்கம் தெரிவித்துள்ளன.
The Afghans have the right to manage their own
பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் சமாதான பேச்சுவார்த்தைகளை மீள ஆரம்பித்துள்ளன. துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானுடனான சமாதான பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக பாகிஸ்தான் கூறி அடுத்த நாளிலேயே மீண்டும் சமாதான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. துருக்கி மற்றும் கட்டார் நாடுகளின் மத்தியஸ்தத்தில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் அதிகாரிகளுக்கு இடையில் முதல் கட்ட சமாதான பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இதன்போது இரு நாட்டு எல்லையில் இடம்பெற்ற மோதல்களுக்கு பொறுப்பேற்பதற்கு ஆப்கானிஸ்தான் அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்தமை உள்ளிட்ட காரணங்களினால் சமாதான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததாக பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் இரு நாட்டு படையினரிடையே அண்மையில் மோதல்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த மோதல்களில் இரு நாட்டு படையினர் உள்ளிட்ட சுமார் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதனைத் தொடர்ந்து கட்டாரின் மத்தியஸ்தத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. எவ்வாறாயினும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தமை தொடர்பில் ஆப்கானிஸ்தான் இதுவரை எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை.
Led government follows the deadly.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் நடப்பு சாம்பியனான ஆஸ்திரேலிய மகளிர் அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. மும்பை டிவை பாட்டீல் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணித்தலைவி அலிசா ஹீலி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தார். இருபத்தைந்து ஓட்டங்களுக்குள் முதல் விக்கெட் வீழ்த்தப்பட்ட நிலையில் அணித்தலைவி அலிசா ஹீலி ஐந்து ஓட்டங்களுடன் வெளியேறினார். எனினும் அபாரமாக துடுப்படுத்தாடிய ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனை பாபி லீச்ஃபீல்ட் பதினேழு பவுண்டரிகள் மூன்று சிக்சர்களுடன் நூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை விளாசினார். எலிஸ் பேரி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றார். ஏஷ் கார்னர் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றார். ஆஸ்திரேலியா நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு களமிறங்கிய இந்திய அணியின் முதல் விக்கெட் பதிமூன்று ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டது. எனினும் மூன்றாவது விக்கெட்டுக்காக இணைந்த ஜெமிமா ராட்ரிக்ஸ் மற்றும் அணித்தலைவி ஹர்மன்பிரீத் கவுரும் நூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டனர். சதம் கடந்த ஜெமிமா இறுதி வரை ஆட்டமிழக்காமல் நூற்றி முப்பத்தி நான்கு பந்துகளில் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். நாற்பத்தி எட்டு தசம் மூன்று ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை குவித்து இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் மகளிர் ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிகபட்ச இலக்கை வெற்றிகரமாக ஈட்டிய அணி என்ற வரலாற்று சாதனையையும் இந்திய மகளிர் அணி படைத்துள்ளது. இந்திய மகளிர் அணி மூன்றாவது தடவையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். நாளை மறுதினம் நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்ள உள்ளது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்ற அணியாக வரலாற்றில் இடம் பிடிக்கும். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியை டிவி ஒன் அலைவரிசையினூடாகவும் சிறுசு டிவி டாட் எல்கே என்ற எமது இணையதளத்திலும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும்.
It must surely, it must surely be the greatest run chase in the history of women's one-day internationals, given the context of a Women's Cricket World Cup semi-final.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.